இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழகமெங்கும் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் குழந்தையில்லா தம்பதியருக்கு இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும்
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
ரிஷப ராசிக்காரர்களுக்கான ரோஹிணி நட்சத்திரமோட குணாதிசயம் எப்படி மேம் இருக்கும்?
ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ம்.
அந்த rohini natchathiram ஒரு இடத்துல இருக்குன்னா ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் ஆஹாஹான்னு சிரிச்சுட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னா கிருஷ்ணரோட நட்சத்திரம்.
சரி.
கிருஷ்ணர் இருக்க இடத்துல எங்கேயாவது நமக்கு ஏதாவது இருக்குமா? கிருஷ்ணரை சுத்தி யாரெல்லாம் இருப்பாங்க? கிருஷ்ணரை சுத்தி யாரெல்லாம் இருப்பாங்க?
ரா ஆமா.
கோபியார் இருப்பாங்க. அவரை சுத்தி பெண்கள் கூட்டம் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு rohini natchathiram இருக்கு, ஒரு ஆணாக இருந்தாங்கன்னா சுத்தி பெண்கள் கூட்டம் தான் இருக்கும்.
ம். சரி.
பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா ஆண்கள் வசப்படுவாங்க.
ஓகே.
பெண்கள் அந்த பெண் மேல ஆண்களுக்கு நிறைய வசம் இருக்கும்.
ம்.
தன் வசம் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும்.
சரி.
மற்றபடி ரோகிணி ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். ரோகிணி வந்து கொஞ்சம் வாய் ஜாஸ்தியாக
ம்.
நிறைய விஷயத்த சிச்ச சித்தரித்து பேசுவாங்க. ஸோ பிரம்மாண்டமாக பேசுவாங்க நிறைய விஷயத்த.
ம். சரி.
முடியாத ஒரு விஷயத்த கூட முடிச்சிருவோன்ற மாதிரி பேசுவாங்க. ரோகிணி வந்து வாயிலேயே நிறைய விஷயத்த சாதிக்கக்கூடிய ஆள். ஸோ அது உங்களுக்கு ப்ளஸ்ஸும் கூட மைனஸும் கூட.
ம்.
ரோகிணி கொஞ்சம் வாயும் கண்ட்ரோலும் பண்ணணும். வாய் கண்ட்ரோல் பண்ணாலும் பிரச்சனைங்க வரும்.
சரி. காதல்ல வந்து அதிக ஈடுபாட்டோட இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியா மேம்?
ம் கண்டிப்பாக. அதான் ரோகிணி வந்து கிருஷ்ணரோட நட்சத்திரம்.
ம்.
அவருக்கு தான் தெரியுமே, அவர் காதல் மன்னனும் கூட, அவர் காதல் வசப்படுற அடிக்கடி வசப்படக்கூடிய ஆளும் கூட.
ஆனா நினைச்ச வாழ்க்கை கிடைக்குமா?
இல்லை, கா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையிலும் கண்டிப்பாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
கிடைக்காது. சரி.
அதே மாதிரி ரோகிணி பிறந்ததுலேருந்து முப்பது முப்பத்தைந்து வரைக்கும் கண்டிப்பாக கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய பிற்பகுதி வாழ்க்கை தான் நல்லாயிருக்கும்.
சரி.
ரோகிணியோட பிற்பகுதி வாழ்க்கை தான் நல்லாயிருக்கும். ரோகிணி வந்து எப்பயுமே அவங்களும் ஸ்மார்ட் ஒர்க்கர்.
ம். ம்.
நான் வந்து கார்த்திக் எப்படியே ஹார்ட் ஒர்க்கர் சொன்னேன், ரோகிணி ஸ்மார்ட் ஒர்க்கர். ரோகிணி வந்து அதோட புத்திசாலித்தனத்தில் ஒரு வேலையை பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்.
ம்.
எப்படி நம்ம சிவபெருமானும் பார்வதி தேவி கிட்ட மாம்பழம் வாங்குறதுக்காக முருகர் அப்பா அம்மாவை சுற்றி வந்து ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவார். விநாயகரை ஹார்ட் ஒர்க் பண்ணி உலகத்தையே சுற்றி வந்தார்.
ஆமா.
அந்த மாதிரி ரோகிணி என்ன பண்ணால் ஸ்மார்ட்டாக ஏதாவது திங்க் பண்ணிட்டு போயிடும். அதே மாதிரி இன்டெலிஜென்ட், ஃபிங்கர் டிப்ஸில் எல்லா விஷயத்தையும் சிலதெல்லாம் வச்சுருப்பாங்க.
ம்.
ரோகிணி வந்து மோஸ்ட்டாக கலை ஞானம் கொண்டவர்கள். இந்த மீடியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா மோகினி மோஸ்ட்டாக ரோகிணி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய rohini natchathiram நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் வந்து அவங்க ஆங்கராக பார்க்கலாம், நீங்கள் வந்து டைலாக் ரைட்டரை பார்க்கலாம், பேச்சு திறனாக பார்க்கலாம், நடிகராக பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் ரோகிணி நிறைய பேர் இருப்பாங்க. பட் அவங்க அங்கே ஷைன் ஆவாங்களா ஆக மாட்டாங்களான்றது அவங்களோட தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும்.
ம். ம்.
எல்லாருமே ரோகிணியில் ரிஷபத்தில் இருக்க ரோகிணியில் இருக்கக்கூடியவங்க கலைத்துறையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எல்லாரும் ஷைன் ஆயிடுறாங்களா?
கிடையாதுல்ல.
ம். ம்.
அது அவங்க தனிப்பட்ட ஜாதகம். பட் ஆனால் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துருவாங்க.
ம்.
பெரிய திரையாக இருந்தாலும் சரி, சின்ன திரையாக இருந்தாலும் சரி, இப்போ வரக்கூடிய யூடியூபாக இருந்தாலும் சரி, எதுல இருந்தாலும் ரோகிணி கண்டிப்பாக உள்ளே இருக்கும்.
சரி.
ஒரு டீம் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க இப்போ கலைத்துறையில, அதில் ரெண்டு ரோகிணியாவது இருக்கும், வந்துடும்.
சரி.
அதே மாதிரி ஒரு டீம் வந்து பேசிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரோகிணியாவது இருக்கும்.
ம்.
அது ஒரு பேச்சு திறன் ஜாஸ்தி.
ம். நீங்க சொன்னீங்க ஒரு ரொம்ப காலம் வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா கரியர் குரோத் வந்துட்டு ரொம்ப பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எந்த காலகட்டத்துல அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
நாற்பதுக்கு மேலே சொன்னேன், ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு பெருசாக வந்து கை கொடுக்காது.
சரி. ம்.
ஆனால் அவங்க ஒவ்வொன்றும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த முயற்சி கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு விஸ்வரூப வெற்றி கண்டிப்பாக கொடுக்கும். அவங்க அதெல்லாம் ஒரு லெசன் பண்ணிட்டு தான் போவாங்க.
ம். ம்.
முப்பது முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே தான் ரோகிணியோட வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
சரி.
அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றிகரமாகவும் இருக்கும்.
ம். உடல் ரீதியா பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பருமன் அடைவாங்க, ரொம்ப வெயிட் போடுவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
ஏன் அப்படின்னா ரிஷபம், ரிஷபமோடைய அதிபதி சுக்கிரன், ரோகிணி வந்து சந்திரன்.
சரி. ம்.
ஓகேங்களா? சந்திரன்றது தாய் மாதிரி.
ம்.
அப்போது தாய் நமக்கு எதில் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்க? உணவு விஷயத்துல தான். ருசியாக சமைச்சு நம்ம நமக்கு ஒரு உணவு என்ன யாரை போய் கேட்போம்?
ம்.
அம்மாவை தான் கேட்போம்.
ஆமா.
அந்த மாதிரி ரோகிணியில் பிறந்தவங்க நல்லா சமைக்கவும் செய்வாங்க, நல்லா சாப்பிடவும் செய்வாங்க, நல்லா வந்து தேடி தேடி ஒரு பொருளை எங்கே இருக்குது இங்கே. இப்போ கன்னியில் இருக்கக்கூடிய புதன் இல்லை அஸ்தம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரீதியான ஃபிங்கர் டிப்ஸில் இன்ஃபர்மேஷன் எப்படி வச்சிருக்கோம்னா டெக்னாலஜி இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கோம்.
ம்.
நீங்கள் ரோகிணியை போய் ஃபிங்கர் டிப்ஸில் ஒரு விஷயத்தை கேட்கணும், எதை பற்றி சொல்லணும்னா எந்த கடையில் ஃபுட்டு எது நல்லா இருக்கும், எந்த கடையில் எந்த ஐட்டம் ரேட்டு கம்மியாக இருக்கும்னு சொல்கிறோன்னா ரோகிணி சொல்லும்.
<laughs>
இந்த ஜீன்ஸ் படத்தில் நம்ம செந்தில் சார் சொல்லுவார் பார்த்தீங்களா, ஒரு டைம் டேபிள் போட்டிருப்பாரு, இந்த கோவில புளியோதரை கிடைக்கும், இந்த கோவில இது கிடைக்கும்னு சொல்லுவார் பார்த்தீங்களா.
ம்.
அந்த லிஸ்ட்ல வந்து ரோகிணி வரும்.
<laughs> ஓகே.
ரோகிணிகிட்ட கேட்டீங்கன்னா இந்த இந்த நேரத்துல இந்த ஹோட்டல்ல இது கிடைக்கும், இந்த நேரத்துல இது கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவா. அப்போ அந்த உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆ.
அவங்க அதிகமா சாப்பிடலனால கொஞ்சம் உணவு எடுத்தாலும் ருசியா சாப்பிடணும்னு நினைப்பாங்க.
சரி.
அந்த உணவை அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. தான் மட்டுமும் சாப்பிட்டுக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க அடுத்தவங்களுக்கும், அவங்க உணவு மட்டும் இல்லை, அவங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் பர்ஃபெக்டா பண்ண நினைப்பாங்க. அது அவங்களுக்கு கரெக்டா போய் செய் சேருதான்னு பார்ப்பாங்க.
ம்.
தானம் கொடுத்தாலும் அவங்களுக்கு பிடித்ததை தானம் கொடுக்கணும்னு நினைப்பாங்க ரோகிணி.
ம். என்ன மாதிரியான விஷயங்கள் மேம் தானமா கொடுக்கலாம்?
அவங்க உணவு தானம் கொடுக்கலாம்ப்பா, உணவு தானம் கொடுக்கலாம், அரிசி தானம் கொடுக்கலாம், பச்சரிசி இருக்கு பார்த்தீங்களா அது தானம் கொடுக்கலாம், தண்ணி தானம் கொடுக்கலாம், மோர் தானம் கொடுக்கலாம்.
சரி. ம்.
இதெல்லாம் தானம் கொடுக்கும்போது நல்ல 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 லைஃப்ல மாற்றம் கிடைக்கும்.
ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாரோ இல்ல வந்துட்டு பிசினஸ் பண்றாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு லக்கு இருக்குமா?
ம் அதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். ஏன்னா ரோகிணிக்கு பிஃபோர் தேர்ட்டிக்கு முன்னாடி வந்து நிறைய சரிவை சந்திச்சுப்பாங்க.
ம்.
அவங்க பண்ணாத பிஸ்னஸே இருக்காது. அவங்களுக்கு பார்க்கறது எல்லாமே பண்ணணும்னு தோணும்.
ம்.
தொழில், ஓ இதுல ஒரு பத்து ரூபா லாபம் இருக்கா, அப்ப நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், அதை பண்ணலாம் அப்படின்ற.
ம்.
ஏன்னா சந்திரன் அந்த ரோகிணியோட ஓனர் யார் பார்த்தீங்கன்னா சந்திரன்.
ம்.
சந்திரன் தான் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வீட்டை மாத்திக்கிட்டே போவார்ல. அப்போ குணாதிசயங்களும் உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணி இவங்க சக்ஸஸ் ஆயிட்டாங்களா, அப்போ இந்த பிஸ்னஸ் நம்ம பண்ண நமக்கு ஒரு பணம் கிடைக்குமான்னு தோணும். இது எல்லாமே இந்த ரோகிணிக்கு இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் மைண்ட் இருக்காது அவங்களுக்கு, ஒரு ஆசிலேஷன் மைண்டோட தான் இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி ரோகிணி என்ன பண்ணா ஆளுக்கு ஏற்ற மாதிரி பேசும் திறனும் இருக்கும் அவங்ககிட்ட.
ம்.
இப்போ உங்ககிட்ட ஒரு மாதிரி பேசணும்னா உங்ககிட்ட ஒரு மாதிரி பேசும், அவங்க கிட்ட அப்படி பேசணும்னா உங்ககிட்ட பேசும். ஆனா கார்த்திக் அப்படி பண்ணாது. நான் தானே என் பேச்சை நீ கேளுன்னு தான் சொல்லேன் கார்த்திகை. ஆனா ரோகிணி அப்படி இல்லை, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நெளிஞ்சு குழிஞ்சு போகக்கூடிய தன்மை இருக்கும்.
சரி.
அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. ஆனால் கோவப்பட்டுட்டாங்கன்னா அந்த இந்த சுனாமி எல்லாம் வரும் பார்த்தீங்களா, ஒரு அலை அடிச்சு அப்படி தூக்கி மூடிடும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கோவம் வந்துடுச்சுன்னா மொத்தத்தையும் போட்டு உடச்சிருவாங்க.
ம்.
அது ஒன்று தான். பட் அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க.
ம். இதுக்கு முன்னாடி வந்து இவங்க இவங்க இந்த லோகோ வச்சுக்கலாம், இதை தான் நீங்க வீட்டுல வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. குறிப்பா ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயங்களை வச்சுக்கலாம்?
ம் இந்த சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, வண்டியில் சக்கரம் வீல் வீல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான லோகோ வச்சுக்கலாம்.
சரி. ம்.
இல்லை அந்த குட்டியாகவே லோ வீலே வரும், அந்த வீலை அழகாக ஃப்ரேம் போட்டு கூட வச்சுக்கலாம் அவங்க. இது மாதிரி பண்ணலாம்.
ம்.
இல்லை ஃபோட்டோஸ் அந்த வீல் மாதிரி ஃபோட்டோ வந்து பர்ஸில் வச்சுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல லக்கி கொடுக்கும். காலையில் எந்திரிச்சதும் அந்த வீல் பார்க்குறதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
அப்புறம் நாவல் மரம் இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ம்.
நாவல் மரம் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாவல் மரத்தை முடிஞ்ச அளவுக்கு பிரிக்காமல் பார்த்துக்குங்க. முடிஞ்ச தண்ணி ஊற்றுங்க. இல்லை நாவல் மரம் வளர்க்க முடிஞ்சால் வளங்க. நாவல் பழத்தை தானம் கொடுக்கலாம். நாவல் பழத்தை சாமிக்கு பிரசாதம் பண்ணி தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சரி.
இவங்களுக்கு இந்த தாய் மாமா உறவுல பெருசாக இணக்கம் இருக்காது. இந்த rohini natchathiram பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய் மாமா இணக்கம் இருக்காது.
ம்.
தாய் மாமாலாம் நிறைய பேர் இருப்பாங்க, பெருசாக செட் ஆகாது.
ம்.
அப்போ அதெல்லாம் நமக்கு குறையணும்னா இந்த மாதிரி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை நம்ம தானம்லாம் நிறைய நம்ம பண்ண பண்ண அந்த உறவுல வந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் வரும்.
சரி.
திருமண வாழ்க்கையிலும் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதில் இருக்கும்.
ஆமா. ஓகே. உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
ம் உடல் பருமன், அவங்க இந்த உணவு சார்ந்த பிரச்சனை தான். உணவு இந்த தேடி தேடி போய் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அதனால அவங்களுக்கு இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரும்.
சரி.
இந்த உணவு குழாய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உணவு குழாய் சார்ந்த பிரச்சனை வரும்.
ம்.
இந்த பெப்டிக் அல்சர்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பிரச்சனை வரும்.
ம். ம்.
அதனால அதில் கொஞ்சம் கவனம் வேணும். ரெண்டாவது உங்களுக்கு இந்த வாய்வு தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த வாய்வு தொல்லை மட்டும் வராமல் பார்த்துக்கணும்.
சரி. நம்ம எங்கேயாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போனா வந்துட்டு நம்ம உடைகள் மூலமாவும் மாற்றம் கிடைக்கும், நம்ம சாப்பிடுற உணவு மூலமாவும் மாற்றம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேசணும். அஹ் ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான உணவு உடைகள்லாம் அணியணும்?
உணவு வந்து நான் சொன்னேன் நாவல் மரம், நாவல் பழம் இருக்குது பார்த்தீங்கன்னா நாவல் பழம் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து பால், பால் சார்ந்த உணவு எங்கன்னா முக்கியமாக போகிறப்போ சாப்பிட்டுட்டு போகலாம்.
ம்.
இல்லை இந்த தயிரில் சக்கரை போட்டு சாப்பிட்டுட்டு போகலாம். அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்.
ம்.
முக்கியமான விஷயம் போகிறீங்க, இன்றைக்கி ரோகிணியே உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது, வேறு வழியெலாம் நான் எக்ஸாம் போய் ஆகணும், நான் வந்து சைன் பண்ணி ஆகணுன்றவங்க இந்த தயிரில் இந்த சர்க்கரையை கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போகும்போது ஒரு நல்ல மாற்றம்
ம். பொதுவாகவே தயிர்ல சர்க்கரை வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்கல்ல.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ம்.
அதில் இவங்களுக்கு அது ஒரு ப்ளஸ்ஸாகவே இருக்கும், அதை செய்யலாம் அவங்க.
சரி.
அதுக்கப்புறம் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டில் ஏதாவது கட்டம் போட்ட சட்டை, கட்டம்னா பிங்க்கு மிக்ஸ்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, பிங்க்ஸ் லைன் போட்ட மாதிரி கட்டம், அதெல்லாம் வந்து போட்டுட்டு போகலாம்.
ம். ம். ஆமா.
அதெல்லாம் கொஞ்சம் லக்கியாக இருக்கும்.
Okay ma'am. So நிறைய வந்துட்டு நல்ல விஷயங்கள் வந்து பேசணும்.
பட்டு சார்ந்த துணி, இந்த வெள்ளை கலரில் பட்டு எல்லாம் இருக்கும், ஜென்ஸ் அந்த பட்டு வேஷ்டி பட்டு சட்டெல்லாம் அந்த மாதிரிலாம் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ. ஆமா.
எக்ஸாம்ஸ்க்குலாம் அதை போட்டு போக முடியாது. அப்போ என்ன பண்ணால் கர்ச்சிஃப் is allowed அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பட்டு இது துணியை வந்து ஒரு கர்ச்சிஃப் மாதிரி கையில் வச்சுட்டு போகலாம்.
ஆ. ம்.
நல்ல ஒரு லக் லக்கு கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
சரி. நிறைய வந்து ப்ளஸ் விஷயங்கள்லாம் நிறைய வந்து பேசிட்டு இருந்தோம். இவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மைனஸ்ல இருக்கு, இந்தந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னா என்ன விஷயம்?
ரிலேஷன்ஷிப்பில் கவனம் வேணும்.
சரி.
எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் இந்த ரோகிணி கிட்ட ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். என்னன்னா அதுலேயும் இந்த பெண்கள் ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட ஒரு இது இருக்கும், ஒரு ஒரு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு ரீதியான ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்கும்.
ம். ம்.
ஜென்ஸாக இருந்தால் ஒரு லேடிஸோட விஷயத்தில் கொஞ்சம் வீக்காக மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம்.
லேடிஸாக இருந்தாங்கன்னா ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட சீக்கிரம் அட்ராக்ட் ஆகிடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது.
சரி.
அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் இம்பார்ட்டன்ட் கண்டிப்பாக கவனம் தேவை.
ம்.
அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இந்த மாதிரி ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ரோகிணி என்ன பண்ணுவாங்க, இந்த பேட்டர்ன்லாம் போட்டு வைக்கும், மொபைலில் பேட்டர்ன் போட்டு வைக்கும், பாஸ்வேர்டெல்லாம் போட்டு வைக்கும்.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும், நீ ஏதோ தப்பு பண்ணுறதுனால தான்ட்டு மனைவி கோவப்பட்டு கேட்பாங்க. இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரோகிணி மாட்டிக்கும். ஸோ இதெல்லாம் கவனம் வேணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கணும், இல்ல நல்ல விஷயங்கள் வந்து என் வாழ்க்கையில நடந்துட்டே இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான சித்தர்கள், எந்த மாதிரியான தெய்வங்களை வந்து வழிபடணும்?
ரோகிணியில் இருக்க பிறந்தவங்க வந்து எந்த சித்தரை வழிபாடு எடுத்துக்கலாம்னா மச்சமுனி சித்தர், மச்சமுனி சித்தரை வந்து வழிபாடு எடுத்துக்கலாம்.
சரி. ம்.
அவங்க மொபைலில் அந்த வால்பேப்பராகவும் வச்சுக்கலாம், இல்லை மச்சமுனி சித்தருடைய ஃபோட்டோ வச்சும் வழிபாடு எடுத்துக்கலாம். நீங்கள் நீங்கள் வழிபாடு எடுத்துகிட்டே வரும்போது உங்களுக்கு உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான கெட்ட கர்மா நீங்கி நல்கர்மா நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இந்த பண்ணலாம். மச்சமுனி சித்தருடைய மூல மந்திரத்தையும் சொல்லிட்டு
சிறப்பா. ஓ, முடிச்சுக்கலாமா?
கோவில் கோவில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலையும் நம்ம வந்து வணங்கும் போது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இவங்க வந்து இந்த தானம் சொன்ன பார்த்தீங்கன்னா நாவல் பழம் தானம், அதில் வந்து பால் கூட தானம் கொடுக்கலாம், பால் பச்சரிசி தானம் கொடுக்கலாம்.
ம். சரி.
இதெல்லாம் கொடுக்கும்போது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
ம். சிறப்பு மேம். நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.